அனைவருக்கும் வணக்கம். ஒரு பயணம் செல்ல வேண்டும், இறங்கும் இடம் தெரியாத ஒரு பயணம், வழி எங்கிலும் கொஞ்சம் கொஞ்சமாய் என்னை உதறிக்கொண்டே செல்லும் ஒரு பயணம், நான் அறவே இல்லாத இடத்தில் நிறையும் ஒரு பயணம். இந்த கவிதையை பார்க்கும் பொழுது எனக்கு என்ன தோணுதுன்னா, தன்னுடைய வாழ்க்கையை ஒப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தோணுது. இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு மக்களுமே பயணம் செய்து கொண்டு தான் இருக்கிறோம். அப்படி இந்த பயணத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அனைவருமே வந்து பார்த்தா இலக்கை நோக்கி தான் நம்ம சென்று கொண்டே இருக்கிறோம். ஏதோ ஒரு சாதனை புரியணுன்ற ஒரு எண்ணம் நம்ம மனசுக்குள்ள ஓடிக்கொண்டே தான் இருக்குது. அப்படி இறங்கும் இடம் தெரியாத ஒரு பயணம்ன்றப்போ அந்த இலக்கோ அந்த குறிக்கோள் வந்து பார்த்திங்கன்னா நடக்காமல் தள்ளி போகக்கூடிய சூழ்நிலை நமக்குள்ள ஒரு சோர்வு ஏற்பட்டிருக்கும். அந்த சோர்வு காரணமாக நம்ம எங்கே போக போகிறோம், எங்கே இறங்க போகிறோன்ற சூழ்நிலை தெரியாமல் நம்ம போகக்கூடிய சூழ்நிலையாக நான் பார்க்குறேன். அடுத்து நான் போகக்கூடிய பாதையில் ஒவ்வொரு வழியிலுமே எப்படி இருக்குன்னா, எனக்குள்ளே இருக்கக்கூடிய சுமைகள் எல்லாம் உதறிக்கொண்டே போகணும். அப்படி போகும்போது இறுதியாக நான் நிற்கக்கூடிய இடம் எப்படியா இருக்கணும் அப்படின்னா, அதாவது எப்படி இருக்க போகிறேன் அப்படின்னா, எனக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சிக்கல்கள், வலிகள் இல்லை சுமைகள் எல்லாமே நான் உதறிக்கொண்டு நான் நானாக இருக்கணும். எதையும் வந்து சாதிக்கணுன்ற இல்லை குறிக்கோளோடைய ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய நான் வந்து என்னோடய வாழ்க்கையை வாழ மறந்துட்டேன். எனவே நான் அறவே இல்லாத இருக்கக்கூடிய ஒரு பயணமாக முடியணும் அப்படின்ற மாதிரி நான் பார்க்குறேன். உங்களுக்கு இந்த கவிதையை பார்த்து என்ன தோணுதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.